அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மரபு கலையகத்திலிருந்து நான் வெங்கடேசன். கலைப்பகிர்வு சிலம்பம் நாள் 2. முதல் நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சிலம்பத்தில் வைக்கக்கூடிய வணக்க பயிற்சிகளை பற்றி பார்த்துருந்தோம். இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா முதல் நிலையும் அதற்கான காலடியும் பார்க்க போகிறோம். சிலம்பத்தில் வந்து முதல்ல ஒரு நிலை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ஆதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா எல்லா காலடியுமே அந்த நிலையிலிருந்து தான் தொடங்கும். பார்த்தீங்கன்னா வலது கால் பின்னாடி வச்சுக்கிறோம். பின்னாடி வச்சுக்கிட்டு இடது கால் முன்னாடி மடிச்சு வச்சுக்கிறோம். இந்த இடது கால் பார்த்தீங்கன்னா ஒரு 90 டிகிரியில் நேராக இருக்கணும். இந்த வலது கால் வந்து நிலையாக ஊனி வச்சிருக்கணும். சரிங்களா? இப்படி நிற்கிறோம். இந்த நிலை வந்து என்னன்னா இது ரொம்ப ஒரு வலுவான நிலை. இதற்கான தன்மைகள் எல்லாமே பின்னாடி நல்லா பார்க்கலாம். இன்னைக்கு இந்த நிலையை வச்சு ஒரு முதல் காலடி, ஏன்னா எல்லா காலடியுமே இந்த நிலையில தான் தொடங்கும். அதுக்கு பேர் ஆதி நிலைன்னு பேர். முதல் காலடி நம்ம என்னன்றதை பார்ப்போம். முதல்ல நான் நேராக செஞ்சு காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு காலுக்கு இடையிலையும் வந்து ஒரு 4 ஜான் அளவாவது குறைந்த அளவுக்கு இடைவெளி இருக்கணும். இந்த இதுதான் ஒரு ஜான்னு சொல்லுவோம். கட்டை விரல் சுண்டு விரல் அளவு தான் ஒரு ஜான்னு சொல்லுவோம். குறைந்த அளவு 4 ஜானாவது இடைவெளி இருக்கணும். பழக பழக வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு அளவு வந்துடும். இப்போ நம்ம கையை சுழட்டிகிட்டே பண்ணுறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கம்பெடுத்து சுழற்றும் போது அப்போ தான் வரும் அப்படின்றதுக்காக இது முதல் கால் எடுத்துக்கிறோம். வலது கால் எடுத்து ஏற்றம் முன்னாடி 1 வைக்கும் பொழுது வலது கால் 90 டிகிரிக்கு வந்துடணும். 2 3. இந்த ஏற்றம் போல இறக்கம். இதுக்கு பேர் ஒண்டி காலடி, ஏற்றம் இறக்கம்னு பேர். ஏன் ஒண்டி காலடினா மறைந்து உடலை ஒரு பகுதியை மட்டும் காட்டிகிட்டே நம்ம நடந்து போகிறோம். அதனால இவர் ஒண்டி காலடின்னு பேர். இதே நான் பக்கவாட்டில் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. நான் நிற்கும் பொழுது என்னோட ஒரு பகுதி தான் முன்னாடி வந்து இருக்கக்கூடிய எதிரிக்கு தெரியும். அந்த மறைவு நிலை ஒண்டி காலடின்னு பேர். பரவாயில்ல. 1 2 3. ஏற்றம் போல் இறக்கம். 1 2 3. இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் நேராக இருக்கணும். இது செய்யும் பொழுது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேர் கோடு போட்டு அந்த கோட்டிலே பயிற்சி பண்ணி பழகுங்க. ஒரு கோடை போட்டு அந்த கோட்டிலே ஏற்றம் போயிட்டு இறக்கம் வரணும். ஒரு நேர் கோடு போட்டிருக்கீங்கன்னா அதிலே போயிட்டு அதிலே வரணும் செஞ்சு பயிற்சி பண்ணுங்க. இந்த காடிக்கான சுற்றுமே நம்ம பின்னாடி நல்லா பார்க்கலாம். தொடர்ந்து பயணிங்கள். தமிழர் கலைகள் கற்போம், தமிழர் மரபை மீட்போம். நன்றி, வணக்கம்.